ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ATM கார்டு உள்ள அனைவருக்கும் முக்கியமான மகிழ்ச்சிகரமான தகவலை மத்திய அரசு வெளியிட்டிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான மக்களுக்கு வங்கி கணக்கு உள்ளது. இந்த வங்கி கணக்குகள் மூலம் வங்கிகளில் பண பரிவர்த்தனை மற்றும் பல்வேறு சேவைகளையும் பெற முடியும். ATM கார்டானது வங்கிகளால் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் பண பரிவர்த்தனைக்காக வங்கிகளுக்கு அலையாமல் ATM மிஷின் மூலமே பண பரிவர்த்தனையை மேற்கொள்ள முடியும். இதனால் இருபத்தி நாலு மணி நேரமும் மக்கள் பணம் எடுப்பதற்காக ஏடிஎம்களையே பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் ATM கார்டு வழங்கப்பட்டவுடன் வாடிக்கையாளருக்கு விபத்து காப்பீடு அல்லது ஆயுள் காப்பீடு வசதியும் கிடைக்கும் என்பது பலருக்கும் தெரிவதில்லை. உங்களிடம் உள்ள அட்டையின் மூலம் காப்பீடு தீர்மானிக்கப்படுகிறது. கிளாசிக் ATM கார்டு பயன்படுத்துவோருக்கு ஒரு லட்சம் இன்சூரன்ஸ், பிளாட்டினம் ATM கார்டு வைத்திருப்பவர்களுக்கு ரெண்டு லட்சம் இன்சூரன்ஸ், விசா கார்டு வைத்திருப்பவர்களுக்கு ஒன்று புள்ளி அஞ்சு முதல் ரெண்டு லட்சம் வரை காப்பீட்டுத் தொகையை பெறலாம். மாஸ்டர் கார்டு வைத்திருப்பவர்கள் ஐம்பதாயிரம் வரை காப்பீடு செய்யலாம். மோடி அரசு ஆட்சிக்கு வந்ததும் அனைவருக்கும் வங்கி கணக்கு வேண்டும் என்ற நோக்கத்தால் பிரதமர் ஜன்தன் திட்டத்தை தொடங்கினார். இந்த அட்டை வைத்திருப்பவர்கள் அனைவருக்குமே இலவச காப்பீடு கிடைக்கும். இதன் மூலம் ஒன்றரை லட்சம் முதல் ரெண்டு லட்சம் ரூபாய் வரை காப்பீடு வசதி பெறலாம். விபத்து ஏதேனும் ஊனம் ஏற்பட்டு ஊனம் ஏற்பட்டால் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை இழப்பீடு கிடைக்கும். மரணம் ஏற்பட்டால் குடும்பத்திற்கு ஒரு லட்சம் முதல் ரெண்டு லட்சம் வரை இழப்பீடு கிடைக்கும். டெபிட் கார்டு வைத்திருப்பவர் இறந்துவிட்டால் காப்பீடு செய்யப்பட்ட தொகை நாமினிக்கு வழங்கப்படும். சம்பந்தப்பட்ட வங்கிக்கு சென்று விண்ணப்பிக்கலாம். அங்கு இறப்புச் சான்றிதழ், வங்கியில் எடுக்கப்பட்ட விண்ணப்ப படிவம், எஃப்ஐஆர் நகல், சார்பு சான்றிதழ் போன்ற ஆவணங்கள் தேவைப்படும். ஆனால் ATM இருந்தால் மட்டும் போதாது, அதை நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு ஒரு முறையாவது பயன்படுத்த வேண்டும். இல்லையெனில் இந்த காப்பீட்டு வசதி பொருந்தாது. ATM கார்டு வைத்திருப்பவர்கள் ATM பலன்கள் குறித்து சம்பந்தப்பட்ட வங்கி அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுமாறு அதிகாரிகள் பரிந்துரைக்கின்றனர்.